ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் 9இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். 6இலே சனியும் 7இலே ராகு கேதும் 2 9 கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி 3இலே இருக்கின்றார். ஆக 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது 1இலும் 7இலும் இருக்கின்றார். 11இலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் 2025ஆம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான 2025ஆம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்களுக்கு 1/1/2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் மிக மிக சாதகமாக அமைந்துள்ளது. அதனால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு வர இருக்கிறது. இளைய வயதும் சரி, நடுத்தர வயதினருக்கும் சரி, பெரியவர்களுக்கும் சரி, அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வயதிற்கேற்றாற்போலும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியின் அமைப்பின் அளவிலும் மிக பெரிய அளவில் யோகமும் நிச்சயமாக உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 3இலே இருந்து குருவினுடைய பார்வையை வாங்குகின்றார். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியையும் பார்த்து ராசிநாதனையும் பார்த்து பிறகு அவர் 4இலே குருவினுடைய வீட்டிற்கு செல்வதினாலும் பிறகு அவர் 21ஆம் தேதிக்கு பிறகு 5இலே மாறுகிறார். ராசிநாதன் 5இலே இருப்பது என்பது மகத்தான நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயம். உங்களுடைய ராசிநாதனை குரு பகவான் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியையும் பார்த்து ராசியிலே இருக்கக்கூடிய கேதுவையும் பார்ப்பதும் பிறகு மாத பிற்பகுதியில் ராசிநாதன் 5இல் இருக்கக்கூடிய புதனையும் பார்ப்பது என்பதெல்லாம் மிக மிக அற்புதமான அமைப்பு. 6இலே ஆரம்பத்திலே 6 கூடிய சனியுடன் 2 9 கூடிய சுக்கிரன் இருப்பதும் ஒரு வகையில் யோகம்தான். அவர் 6இலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 5இலும் 9ஆம் வீட்டிற்கு 10இலும் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மிக மிக அற்புதமான அமைப்பு. அந்த வகையிலே கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாகவும் அமையும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளாகும். கடந்த காலத்தில் இருந்த தங்கு தடைகளெல்லாம் சுத்தமாக அவர்களை விட்டு விலகி படிப்பில் முழு கவனம் செலுத்துவார்கள். அதற்கு சாதகமாக ராசிநாதன் ஆரம்பத்திலே 4இலே இருப்பதும் பிறகு ராசிநாதன் புதனை குரு பகவான் பார்வை செய்வதும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான முறையிலே உதவும். இவ்வளவு நாள் நீண்ட நாளுக்காக தங்கு தடைப்பட்டு வந்த திருமணங்களெல்லாம் மிக மிக அற்புதமான முறையிலேயே முடியும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஏற்கனவே பேசி வைத்திருந்தால் தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற தமிழர்களுடைய பழமொழிக்கேற்ப அற்புதமான முறையிலே திருமணம் நடைபெறும்.
ஏற்கனவே பேசி முடிக்காது இருப்பவர்களுக்கும் பேசி முடித்து சுமூகமான முறையிலே நிச்சயமாக திருமணம் அமோகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. மாத பிற்பகுதியில் அந்த காரியங்கள் நடைபெறும். அதற்கு குருவும் சுக்கிரனும் மிக மிக சாதகமாக இருப்பார்கள் என்பது தெளிவு. உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. வயதானவர்களுக்கும் சரி, உங்களுடைய தாய்மார்களுக்கும் சரி, எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். அது மாத பிற்பகுதியில் தை மாதங்கள் ஏற்படும். அதற்கு முக்கியமான காரணம் 11இலே இருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் 21ஆம் தேதி அவர் 10இலே செல்கின்றார். திக்பலம் அடைந்து அவர் 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களை கட்டாயம் தருவார். அதன் மூலமாக சுப விரயங்களையும் சுப கடன்களையும் கட்டாயம் ஏற்படுத்துவார். பலருக்கு புதிய குடியிருப்புகள், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கோ அல்லது கட்டிய வீட்டை வாங்குவதற்கோ வாய்ப்புகள் உள்ளன. வாடகை வீட்டில் இருப்பவர்களும் தற்சமயத்தை காட்டிலும் மிக சிறந்த வீட்டை, வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய அமைப்புகளும் உருவாகலாம். பலர் மாத பிற்பகுதியில் சுக்கிரன் உச்சமாவதால் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் கை கொடுக்கும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ அதிர்ஷ்டங்கள் ஒருவருக்கொருவர் தழுவிக்கொள்ளும். புதிதாக சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்பு மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ உருவாகலாம். ஏழே சென்று உச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் அந்த வாய்ப்பினை கட்டாயம் தருவார். அதற்கு சாதகமாக சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானும் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார் என்பது தெளிவு. சரியான வேலை இல்லாத இருக்கின்ற கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நல்ல முறையில் வேலை கிடைக்கலாம். ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக மாத பிற்பகுதியில் அந்த இடமாற்றங்கள் உண்டாகலாம். அது பதவி உயர்வாகவும் இருக்கலாம். பலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். அது குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். அந்த பிரிவை நீங்கள் சுப பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் மாத பிற்பகுதியில் பலருக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு உண்டாகலாம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் பூர்ணமாக குரு பகவான் அருள் குரு சாதகமாக இருப்பதனால் அந்த பாக்கியம் பல பெண்களுக்கு கட்டாயம் கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. பல பெண்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பலர் கர்ப்பஸ்திரீகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு குருவும் சுக்கிரனும் கட்டாயம் காரணமாவார்கள். சரியான முறையில் வேலை இல்லாத கணவன் மனைவிக்கு அற்புதமான முறையில் வேலை கிடைப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி அவருடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். அதற்கு சாதகமாக குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பார்கள். தொழிலதிபர்கள் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் போகும். அதே நேரத்தில் அவர்கள் தனது உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மாத முற்பகுதியிலும் சரி, மாத பிற்பகுதியிலும் சரி அவர்கள் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அதற்கு காரணம் ஆரம்பத்திலே விரையாதிபதி 4இலே இருப்பார். மாத பிற்பகுதியிலே 8, 3 கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் வகையிலும் பலருக்கு அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். தந்தையால் பணமோ பட்டமோ பதவியோ பேரோ புகழோ அல்லது சொத்து சுகங்களோ வரலாம். அல்லது தந்தை உறவுகள் மூலமாகவும் முன்னோர்கள் சொத்துக்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. இது மாத பிற்பகுதி நடக்கக்கூடிய விஷயங்களாகும். அதே வேளையில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தையின் மூலமாக விரோதங்கள், வைத்திய செலவுகள், தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்கேற்றாற்போல் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பெரிய சிக்கல்களை நீங்கள் எதிர்காலத்தில் மாட்ட மாட்டீர்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் காத்திருக்கிறது.
அரசாங்க பணியில் இருப்பவர்களும் தனியார் பணியில் இருப்பவர்களும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடப்பெயர்ச்சியும் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த டென்ஷன், அதாவது மன குறையெல்லாம் உங்களை விட்டு விலகும். சக ஊழியர்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இருந்த சிக்கல்களெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு தொல்லை கொடுத்த அதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் இடமாற்றம் அடைந்து வேறு இடத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அதனால் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தால் பெண்களால் லாபமும், பெண்களாக இருந்தால் ஆண்களால் லாபமும் உருவாகக்கூடிய அமைப்பும் மாத பிற்பகுதியில் உருவாகும். அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால். அதே வேளையில் ஆண்களும் சரி பெண்களும் சரி சம்பந்தம் இல்லாதவர்களும் புதியவர்களிடத்திலும் அளவோடு பழக வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்களில் உங்களை எடுத்துக்கொண்டு மாட்டிக்கொண்டு விடும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற உங்களுடைய குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதே வேளையில் 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் ஒரு வகையில் திக்பலம் அடைந்தாலும் வலிமை அடைந்தாலும் அவர் எட்டுக்குடையவர் என்ற காரணத்தினால் எந்த வேலையில் இருப்பவர்களும் சரி தொழிலதிபர்களும் சரி போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கண் திருஷ்டியும் உங்களை கட்டாயம் பின்தொடரும் என்பதால், போட்டியும் போராமையும் உங்களை அல்லல் படுத்தும் என்பதால் நீங்கள் உங்களுடைய எவ்வளவுதான் சாமர்த்தியம் புகழ் இருந்தாலும் நீங்கள் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அடக்கத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள் வரும். அந்த 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் தேவையற்ற வீண் விரோதங்களையும் விமர்சனங்களையும் உங்களுடைய வளர்ச்சி கண்டு பிடிக்காதவர்கள் தூற்றுவார்கள். நீங்கள் அவர்களுக்கு பதில் கொடுக்காமல் உங்களுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து கொண்டிருந்தாலே அவருடைய விமர்சனங்கள் தன்னால் அடங்கிவிடும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் மிக பெரிய அளவிலே சாதகமாக இருப்பதினால் மாத முற்பகுதியிலும் சரி மாத பிற்பகுதியிலும் சரி மிக மிக சாதகமாக இருப்பதினால் அவரவர் வயதிற்கேற்றாற்போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போலும் மிக பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் மாத பிற்பகுதியில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி செல்லும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் சாதனை அவர்கள் படைப்பார்கள். வாலிப வயதுகளாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அமோகமாக அமையும். குழந்தை பாக்கியங்களும் அமையும். பலருக்கு அவருடைய ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பார்கள். பலர் தனது சொந்த வருமானத்தில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், கார்கள் போன்றவற்றை வாங்குவார்கள். பொருளாதாரத்தில் உச்சம் அடைவார்கள். அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைகளும் சாதிப்பார்கள். அதற்கு உங்களுடைய ராசிநாதன் 5இலும் குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய மாத கடைசியில் சுக்கிரன் உச்சமாவதே அதற்கு அடிப்படை காரணங்களாக அமையும். அதை கண்டு உங்கள் மனது மகிழக்கூடிய வகையிலே சந்தோஷப்படக்கூடிய வகையிலே அமையும். அதனால் உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதுவே ஆண்டவனுடைய அருளாகவும் அமையும். பல பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும் மாத கடைசியில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படியே இல்லை என்றால் பெண்கள் கருத்தரிப்பார்கள் என்பது முதலில் சொன்னதும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். பல வகையான நன்மைகள் காத்திருக்கிறது. அதே வேளையில் உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். எப்பொழுது என்றால் மாத பிற்பகுதியில். காரணம் 10இலே திக்பலம் அடையக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக உங்களை பார்ப்பார். அங்கு ஏற்கனவே கேதுவும் இருக்கின்றார். என்னதான் குரு பார்வை இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்களையும் கோபத்தையும் உஷ்ண சம்பந்தமான வியாதிகளையும் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். ஏற்கனவே உடல்நலம் சரியில்லாதவர்கள் அதற்குண்டான வேலை வேலைக்கு மருந்து மாத்திரைகளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில்துறையில் இருப்பவருக்கு முதலில் சொன்னது போல போட்டியும் போராமையும் உங்களை துரத்தும். அது பணி செய்வோர் இந்த ஜனவரி மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.